படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸ் இன்னைக்கு நான் சொல்லித்தரேன். அது ஃப்ரோசன் ஷோல்டருக்கும் கழுத்து வலிக்கும் இம்பேலன்ஸ், தலை சுத்தல், கை விரல் மரமரப்பு, இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸ், ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸில் முதுகில் வலிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்கும். கையை மேலே தூக்குனா வலி, சைடில் கொண்டு போய் தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் படித்தா வலி, அதுக்கெல்லாம் உதவியாக இருக்கும். மன அழுத்தம், stress, depression, anxiety, negative thinking இதெல்லாம் போகிறதுக்கு உதவியாக இருக்கும். மூச்சு பயிற்சியும் சேர்ந்து சொல்லித்தரேன். இப்போ ப ஃபஸ்ட்டு படுத்துட்டு த கழுத்துக்கான த எக்ஸசைஸ் தலையை அமுத்துறது மூலம் சொல்லித்தரேன். இதுக்கு பேர் ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ். பின்னாடி தலையை பெட்டில் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு டென் கவுண்ட்ஸ் அமுத்தணும். One two three four five six seven eight nine ten. அப்புறம் relax. One two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Three பின்னாடி அமுத்துறது. One two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. Four one two three four five six seven eight nine ten. Four one two three four five six seven eight nine ten. Five one two three four five six seven eight nine ten. Five one two three four five six seven eight nine ten. Six one two three four five six seven eight nine ten. Six one two three four five six seven eight nine ten. Seven one two three four five six seven eight nine ten. Seven one two three four five six seven eight nine ten. அந்த ரிலீஸ் பண்ணுறப்ப தலையை தூக்கிடக்கூடாது. கீழே அமுத்துறப்போ தலை தா இந்த தாடையெல்லாம் நேராக இருக்கணும். இதையெல்லாம் வாட்ச் பண்ணிக்கோங்க. அடுத்த எக்ஸசைஸ் மூச்சு பயிற்சி. அது வந்து உங்களோட மன அழுத்தத்தையும் குறைக்கும். டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, படபடப்பு, சோகம் இதெல்லாம் கம்மி பண்ணும். நெகட்டிவ் திங்கிங்லேருந்து ரிலீஸ் பண்ணும். இது மெடிடேஷனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். மூக்கு வழியாக வயிறு வரைக்கும் ஏழு என்ற வரைக்கும் பொறுமையாக இழுக்கணும். ஏழு என்ற வரைக்கும் ஹோல்டு பண்ணணும் வயிறில். ஒம்பது என்ற வரைக்கும் வெளியில் விடணும். இதுக்கு பேர் deep breathing exercise, diaphragmatic breathing or box breathing exercise. இது நான் சொல்கிறேன் இப்போது. One two three இந்த மாதிரி ஏழு தடவை பண்ணுறப்போ உங்களோட கெட்ட காத்தெல்லாம் லங்ஸில் இருக்கிறதெல்லாம் வெளியில் போயிடும். ரெசிடியல் வால்யூம் அதான் ஒம்பது என்ற வரைக்கும் பண்ணுறோம். அண்டு எல்லாம் ஃபுல்லாக நல்ல காற்றால் ஃபுல்லாயிரும். அண்டு எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் கரெக்டாக போகும். இது ஸ்ட்ரெஸ்ஸு, ஸ்ட்ரெயின் எல்லாத்தையுமே குறைக்கும், ஆங்ஸைட்டி குறைக்கும், டிப்ரெஷனை குறைக்கும். இந்த எக்ஸசைஸு கழுத்து வலி, இடுப்பு வலி குறைக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். அடுத்த எக்ஸசைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, கையை கோத்து பின்னாடி கொண்டு போகிறது. One one two three four five six seven eight nine ten. திரும்ப one two three four five six seven eight nine ten. Two ten counts வச்சுருக்கணும். Six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine three one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி ஏழு தடவை நீங்கள் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு மல்லாந்து படுக்கிறப்ப சின்ன தலைவாணி, சைடில் படுக்கிறப்ப பெரிய தலைவாணி, எந்திரிக்கிறப்ப சைடில் திரும்பி கையூனி எந்திரிக்கிறது, தலை ஆட்டி ஆட்டி பேசக்கூடாது. யாரும் கூப்பிட்டா உடம்போட தான் திரும்பி பார்க்கணும். ஒ- காலோட உடம்போட ரைட்டில் ரைட்டில் லெஃப்டில் திரும்பணும். அப்புறம் குனிஞ்சி செல்ஃபோன் பார்க்கறது, குனிஞ்சி லேப்டாப் பார்க்கறது, அந்த மாதிரி இல்லாமல் நேராக வச்சு பார்க்கணும். ஸ்ட்ரெயிட் போஸ்டர் மெயின்டைன் பண்ணணும். படுக்கிறது வந்து ரொம்ப சாஃப்டான மெத்தை இல்லாமல் ஆர்த்தோபெடிக் மேட்ரஸ் மாதிரி ஹார்டான மெத்தையிலையோ, இல்லைன்னா வந்து தரையில் பாய் போட்டோ, இல்லை லேட்டெக்ஸ் ரப்பர் மாதிரி கொஞ்சம் சாஃப்ட் இருக்கிறதோ யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தண்ணி மூணு நாலு லிட்டர் குடிக்கணும். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுக்கணும். அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். நைட்டு ஒம்பது பத்து மணிக்கு தூங்கி காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கிற வழக்கத்தை வச்சுருக்கணும். தூங்குறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் முன்னாடியே செல்ஃபோனு லைட்லாம் ஆஃப் பண்ணால் தான் நல்லா தூக்கம் வரும். ஏன்னா தூக்கத்துக்கு மெலட்டோனின்கிற ஹார்மோன் தான் ரீசனாக இருக்குது. அந்த மெலட்டோனின் வந்து லைட் எரிஞ்சிச்சுனாவோ செல்ஃபோனை பார்த்தாலோ இன்னும் பகலாக இருக்குன்னு நினச்சிட்டு நம்மளை ஆக்டிவேட் பண்ணாது தூக்கத்துக்கு. இந்த மாதிரியெல்லாம் மெயின்டைன் பண்ணி நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு வாழுங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்ன ஃபாலோ பண்ணுங்க. ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்க. நான் Prakash physiotherapist.